ஹை ஃப்ரெண்ட்ஸ், அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தளபதி விஜய் அவர்கள் தவெக தலைவராக ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ என்டிடிவிக்கு கொடுத்திருக்காரு. அண்ட் அந்த இன்டர்வியூல செம்மையான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. நீங்க கிங் மேக்கரா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஏன் கிங் மேக்கரா இருக்கணும், நான் ஃபைட் பண்றேன் வின் பண்றதுக்காக. அண்ட் என்னோட ரோல் மாடல்ஸ் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவங்கள தான் பாக்குறேன். அண்ட் அதே போல நடிகர் ஷாருக் கானோட தெளிவான கருத்துக்களை வெளிப்படுத்துற திறனை பார்த்து நான் மதிக்கிறேன். அண்ட் இப்போதைக்கு என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா மக்களோட பிரச்சனையை பத்தி தான் பாக்குறேன். அண்ட் அடுத்த கேள்வியா, இப்ப உங்க அரசியல் வாழ்க்கையால ஜனநாயகன் படம் ஸ்டக் ஆகி நிக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, என்னோட அரசியல் பிரவேசத்தால் ஜனநாயகன் திரைப்படம் பாதிக்கப்படுவதை பார்க்கும்போது என் தயாரிப்பாளருக்காக எனக்கு வருத்தமாக இருக்கிறது. என் அரசியலால் திரைப்படங்கள் பாதிக்கப்படக்கூடும் என்று நான் எதிர்பார்த்தேன். அதற்காக நான் மனதளவில் தயாராக தான் இருந்தேன். ஆனா இப்ப என்னோட ப்ரொடியூசருக்காக தான் நான் ரொம்ப ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. ஜனநாயகன் படம் ஸ்டக் ஆகும்னு எதிர்பார்த்தான். ஆனா கரூர் சம்பவத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது எனக்கு ஒரு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. மேலும் அந்த முழு கரூர் நெரிசல் சம்பவத்தையும் உள்வாங்கிக் கொள்ள எனக்கு நேரம் ரொம்பவே அதிகமானிச்சு. நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். அது இன்னமும் என்ன வாட்டுகிறது. நான் இன்னும் மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறேன். அரசியலில் நான் இருப்பதன் காரணமாக என் திரைப்படங்கள் குறிவைக்கப்படலாம் என்று எனக்கு தெரியும். அதற்காக நான் ஏற்கனவே மனதளவில் தயாராக தான் இருந்தேன் அப்படின்னும் செம்ம தெளிவா நம்ம தளபதி விஜய் அவர்கள் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு.